உன்னை பெத்த உன் மனசை காயப்படுத்துற மாதிரி அவன் என் மேல என்ன கோவப்பட போறான்னு நினைச்சு சாகுற வரைக்கும் நீ என் முகத்துல முழிக்காத. நீ அந்த வார்த்தை ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரே காரணம் என் மகன் என்னை சொல்லி போடுவேன்னு என் மகன் சொல்லணும். வா, இதுக்காக தாயா இந்த உசுறு இன்னும் உடம்பு. தயவு செஞ்சு நீ என்ன
ஆத்தா, என்ன ஆத்தா நீ என்ன போய் கையெல்லாம் எடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்க? நான் அப்படியே இருந்துருவேன். நீ பாத்துக்கிறதெல்லாம் கேட்க கூடாது.
அப்படின்னா நீ என்ன பார்த்தா நீ என்ன நான் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம்
நான் என்ன பேசாதேன்னு சொல்றேன்ல அப்படி ஏதோ எனக்கு நான் கோவத்துல அப்படி சொல்லிவிட்டேன்.
சொல்லியா?
ஏ போறா?
ஐயா.
அங்க என்னாச்சோ ஏதாச்சோன்னு என் பேத்தி வாழ்க்கையை காப்பாத்தணும். பாண்டி, என்னையா போன விஷயம் எங்களுக்கு வீட்டுல இருப்பு கொள்ளல வசந்தி.
வந்துட்டோம்.
அதான் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டாலாச்சும். மனுஷன் என்னாச்சு மாப்பிள? அந்த தாமரை கழுத்துல
ஆம்படி சொல்லுவா விட்டு வந்துருவேனா? ஆம்ப
ஆமா அத்தை.
பாண்டி, என்ன நடந்து?
என் சம்பந்தி ஜெயிலுக்கு போக காரணம் வந்து இதோ இவரா எல்லாத்துக்கும் காரணம்.
என் மகதான்.
இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
பிரச்சனைங்க முடிஞ்சு இப்ப நம்ம குடும்பமும் அவங்க குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துருச்சு. நம்மள கைவிடல. அதுவும் இல்லாம ஆமாண்டி, இனி கட்சி சம்பந்தமான
என்னம்மா சொல்ற? வாழ்த்துக்கள்ப்பா.
நன்றி செல்லக்குட்டி.
இவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுத்திருக்காரு. முன்ன மாதிரி போக்கு
வசந்தி, சம்பந்தி என் மேல வச்சிருக்க நம்பிக்கை
முடிஞ்ச கையோட வாங்க, நம்ம போய் சாமி கும்பிட்டு வந்துருவோம். ஏங்க வா.
தேத்தூர் பதவி மட்டும் உனக்கு கிடைக்கட்டும். உன் கை அதுக்கப்புறம் நீ கோடீஸ்வரன்டா கோடீஸ்வரன்.
என்னது?
என்னத்த எல்லாம் நம்ம ஏற்பாடு. அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரியே தெரிஞ்சிருந்தோம். அதான் மீண்டும் ஒரு முதலிரவு. அதான் அதுக்கா முத்தம் கொடுத்து எம்புட்டு நாள் ஆச்சு. உன் கண்ணத்தை தொட்டு இந்த மாதிரி நேரம் ஏன் போனா? அங்கிட்டு இருக்கு. போடிக்குது.
எனக்கு எப்படிங்க தெரியும்? எடுத்து பேசுங்க.
வயலே.
என்ன?
நான் பேர்ல முதலிரவு ஏற்பாடெல்லாம் பண்ணி உன் பொண்டாட்டி கிட்ட
கிளவி ரூம்ல ஏதாவது கேமரா செக் பண்ணி வச்சிருக்கா?
என்னங்க?
அப்படிலாம் ஒண்ணு.
யாருகிட்ட ரீல் சுத்துற?
உனக்கு இப்ப முதலிரவு கேக்குதா? முதலிரவு உட்காரு. வயசுல மூத்தவ இல்லாம அவகிட்ட நெருங்கி போறேனே பயத்த.
சொல்ற?
உண்மையா தாண்ட. அதனால ஒழுங்கா இருந்துக்க சொல்லிட்டேன். ஆமா, ஏன் உனக்கு எல்லாம்னு சொல்றல்ல,
ம்?
ஆமா.
அது வேலைய வச்சுக்காத. உன் மூச்சு காத்து கூட அவன் மேல படக்கூடாது. நின்னுகிட்டு இருக்க, தள்ளி போடா, தள்ளி போடா, போடா, தள்ளி பாத்து இருந்துக்க. வைடா போன.
தமிழ், இந்த மாதிரி நேரத்துல முதல்வர் இந்த மாதிரி விஷயம்
அம்மாச்சி சொன்னா சரியாதான் இருக்கும்.
கோட்டெல்லாம் கட்டி வச்சிருந்தேன் தெரியுமா? ஓ.
ச்சே. எடுத்துக்கோங்க.
இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க?
இதுல என்ன மாமா சிரமம் இருக்கு? கோவமா இருந்தீங்க, அதனாலதான் காலையிலேயே உங்களுக்கு, அதனாலதான் என் கையால இந்தாங்க அம்மாச்சி.
ஆமா தமிழ், நான் நீ போடுற காப்பினா ரொம்ப பிடிக்குமா?
மாமா. என்ன மாமா?
உங்ககிட்டயும் சரி, யாருக்கிட்டையும் இதை பத்தி நான் சொன்னா தான் போட்டது மாமான்னு காப்பி கொண்டு வந்து கொடுக்குறியோ, இழந்திருக்கேன் தானே சொல்லணும்.
ரொம்ப நன்றி மாமா.
அது எல்லாமே அவ அம்மா கிட்ட இருந்து.
சமையல் கத்துக்கிட்டவனாலும் ரொம்ப வேகமா எல்லாத்தையும் கத்துக்கிட்டாங்க. அதை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிருக்காங்க.
தமிழ்
மாமா.
எதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிடணுமாப்பா?
சரியான நேரத்துக்கு மருந்து மாத்திரையெல்லாம் எடுக்கிறல்ல?
எடுத்துக்கிறேன் மாமா.
ரொம்ப சாக்கிரதையா இருக்கணும். இன்னும் கஷ்டப்படுற மாதிரி எந்த வேலையும் செய்யக்கூடாது. தேவைப்படும் போது கேட்கணும், புரியுதா?
ம், சரிங்க.
அமைச்சர் ராஜாங்கம் இருக்கு.
அமைச்சரா இருக்கீங்க, என்ன விஷயம்? என்ன கையில மாலையில வச்சிருக்கிய?
எல்லாம் நான் சந்தோஷம்.
கருப்பு சேது போய் கூட்டு வா.
சரிங்க மாமா.
போனா ஈஸ்வரி சித்ரா சொல்ல மாட்டேன்றீங்க.
எல்லாரும் வரட்டும். எல்லாரும் வந்த தம்பி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க.
அமைச்சர்.
இன்னையில இருந்து உங்களை கட்சியோட தென்மண்டல.